இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பரிசுத்த ஆவியானவர் தடைபண்ணுகிறவர் என்று சொல்லி கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். அப்படி நாம் தியானித்த பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம். ஒருவேளை சுவிசேஷத்தை சொல்லும்படியாய் கடந்து சென்ற சூழ்நிலையிலே நீங்கள் பித்தினியாவுக்கு போக வேண்டாம், ஆசியாவுக்கு போக வேண்டாம் என்று கர்த்தர் தடை பண்ணினார் என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் அவர் தடைபண்ணுகிறவர். இன்னும் நாம் தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் அதே காரியத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். குறிப்பாக இந்த பகுதி உங்களுக்கு மிகவும் லகுவாக விளங்கக்கூடிய ஒரு பகுதியாக நிச்சயமாய் காணப்படும். ஏனென்றால் இதை குறித்து நீங்கள் சண்டே ஸ்கூல்லே தெளிவாய் அறிந்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் இருபத்தி நான்காம் அதிகாரம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே மோவாப்பின் ராஜாவாகிய பார்லே பாலாக் ஒருவேளை பிலேயாமை அழைப்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பிலேயாம் கர்த்தருடைய மனிதன் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. பாலாக் பிலேயாமை குறித்து அறிந்திருந்த பொழுது பிலேயாம் யாரை சபிக்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன், யாரை ஆசிர்வதிக்கிறானோ அவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் என்பதை அறிந்திருந்தபடியினாலே அவன் மோவாப்பின் மூப்பர்களையும் மீதியானியரின் மூப்பர்களையும் ஒருவேளை பாலாக்கை அழைத்து வரும்படியாய் அனுப்பி அவர்கள் கையிலே குறி சொல்வதற்குரிய கூலியை கொடுத்து அனுப்பினான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்த பிலேயாமுடைய காரியம் என்னவென்றால், யார் எதை கேட்டாலும் நீங்கள் இன்று இரவு இங்கே தங்குங்கள், நான் கர்த்தரிடத்தில் பேசிவிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு செயல்பாட்டை அவன் கொண்டிருந்தான். எனவே இந்த மோவாப்பின் மூப்பியர், மீதியானியின் மூப்பர்கள் அவர்களை இந்த ராத்திரியிலே இங்கே தங்கியிருங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு பிலேயாம் தேவனை நோக்கினான். அப்பொழுது அவன் பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறதாகவும் அவர்கள் பாலாக்கை விட மிகவும் பலவான்களாகவும் இருக்கிறார்கள் என்றும் அவர்களை சபிப்பதற்காக பாலாக் என்னை அழைக்கிறான், நான் அவனோட போகவா வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை ஆண்டவரிடத்திலே கேட்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
ஆண்டவர் பிலேயாமை பார்த்து சொன்னார், நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே பிலேயாம் பாலாக் பிரபுகளை பார்த்து, மூப்பர்களை பார்த்து, நீங்கள் உங்கள் தேசத்திற்கு போய்விடுங்கள், நான் உங்களுடைய வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவே பாலாக் மீண்டும் அந்த மூப்பர்களை அனுப்பி, உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, உம்மை கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன், எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று அழைக்கிற ஒரு காட்சியை, மீண்டும் அழைக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அதற்கு ஒருவேளை பிலேயாம், என் தேவனின் கட்டளையை நான் மீறக்கூடாது என்று சொன்னான். அடுத்த வார்த்தை ஆரம்பிக்கிறது, ஆகிலும், ஆகிலும், ஆகிலும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். நீங்கள் இங்கே தங்கியிருங்கள், கர்த்தர் இனிமேலும் என்ன சொல்லுகிறார் என்று நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லி, அவர்கள் உம்மை கனம் பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி பிலேயாம் மீண்டும் கர்த்தரை நோக்கி பார்த்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ போ, ஆனாலும் நான் சொல்லுகிற வார்த்தையின்படி மாத்திரம் நீ சொல்ல வேண்டும் என்று சொன்னார். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது. ஆண்டவர் ஒரு விசை சொல்லிவிட்டார், நீ போக வேண்டாம் என்று சொல்லி. இந்த பாலாக்கின் மனிதர்கள் உம்மை கனம் பண்ணுவோம், நீர் சொல்வதையெல்லாம் செய்வோம் என்று சொன்ன மாத்திரத்திலே மீண்டும் கர்த்தரிடத்திலே விசாரிக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் போய் சொல்லிட்டார். ஆனால் போ சொன்ன பின்பு கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் மீண்டும் கர்த்தரிடத்திலே விசாரித்தபடியினாலே, அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது என்பதை நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த பிலேயாமுக்கு எதிராக கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே வந்து நிற்கிற ஒரு காட்சியை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். தூதனானவன் பிலேயாமை கொன்று போடும்படியாய் பட்டயத்தோடு கூட வந்து நிற்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பிலேயாம் கழுதையின் மீது சென்றபடியினாலே தூதனை கண்ட கழுதை வழியை விட்டு வயலிலே சென்ற போது பிலேயாம் அந்த கழுதையை அடித்தான் என்பதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இப்பொழுது திராட்சை தோட்டத்திற்கு போகிற வழியிலே இருபுறமும் சுவர் இருக்கிற வழியிலே போய் தூதனானவன் நின்று கொண்டான். அவன் கையில் பட்டயம் உண்டு. இதை பார்த்த கழுதை பிலேயாமின் காலை சுவரோடே சேர்த்து நசுக்கி கடந்து சென்றதை, விலகிச் சென்றதை நாம் வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடியும். எனவே பிலேயாம் கழுதையை மீண்டும் அடித்தான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இப்பொழுது தூதனானவர் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே போய் நின்றான். அப்பொழுது கழுதை தூதனை கண்டு படுத்து கொண்டது என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். படுத்து கொண்ட உடனே இந்த பிலேயாம் அந்த கழுதையை ஒருவேளை தடியினாலே அடித்தான் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார், கழுதை பிலேயாமோடே பேசிற்று, மூன்று விசை அடிப்பதற்கு நான் உனக்கு என்ன செய்தேன் என்று பேசின மாத்திரத்திலே பிலேயாம், என்னுடைய கையில் ஒரு பட்டயம் இருக்குமே என்றால் உன்னை கொன்று போடுவேன் என்று கழுதையோடு கூட மிக கோபமாக பேசினான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார், கழுதையை அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதினால் நான் உனக்கு எதிரே புறப்பட்டு வந்தேன் என்று தூதன் சொல்லுகிற வார்த்தையை பிலேயாம் கேட்டான். பிலேயாமுடைய கண்கள் திறக்கப்பட்ட உடனே தூதன் நிற்கிறதையும் அவன் பேசுகிற சத்தத்தையும் பிலேயாம் கேட்டான் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கழுதை மூன்று விசை விலகிற்று, கழுதை விலகாதிருந்தால் உன்னை கொன்று போட்டிருப்பேன் என்று தூதன் பிலேயாமோடு கூட பேசின உடனே பிலேயாம் சொன்னான், ஐயோ நான் பாவம் செய்தேன், நான் பாவம் செய்தேன் என்று சொன்னான். ஒருவேளை உமக்கு பிரியமாயிராதபடியினாலே நான் திரும்புகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் இல்லை, கர்த்தர் உன்னை போகச் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் என்ன சொல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார், நீ தொடர்ந்து போ என்று சொன்ன மாத்திரத்திலே மீண்டும் பிலேயாம் தொடர்ந்து சொல்லுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிலேயாம் வருகிறதை பாலாக் கேள்விப்பட்டு அவன் கடைசி எல்லையான அர்னோன் நதிக்கு அருகாமையிலே வந்து பாலாக் பிலேயாமை வரவேற்கின்ற ஒரு காட்சியை, வரவேற்று அழைத்து செல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பாலாக் பிலேயாமுக்கும் பிரபுகளுக்கும் ஆடு மாடுகளை அடித்து புசிக்க கொடுத்தான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது இதே இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே பாலாக் பிலேயாமை கூப்பிட்டு கொண்டு அவனை பாகாலுடைய மேடையில் ஏற பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் ஒரு விசையை பிலேயாமோடு கூட சொல்லிவிட்டார், நீ அவர்களோட போக வேண்டாம், நீ அவர்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனால் இந்த பாலாக்கின் பிரபுக்கள், பாலாக்கின் மனிதர்கள், பாலாக் உம்மை கனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார், நீர் கேட்டதையெல்லாம் செய்வேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே மீண்டும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு விசை சொல்லிவிட்டாரே என்றால் நாம் அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்படி இரண்டாம் விசை அவன் கேட்டு போனதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது என்பதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எனவே அவனை தடுப்பதற்காக கர்த்தர் தூதனை அனுப்பினார். அவன் ஒருவேளை அவனுடைய கண்கள் தூதனை காணவில்லை, மாறாக கழுதை தூதனை கண்டு விலகி போன காரியத்தை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றின் மத்தியிலும் பிலேயாம் கழுதையை அடித்ததை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். கழுதை பிலேயாமோடு கூட பேசிட்டு தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார் என்பதாக நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். எனவே அவன் கர்த்தருடைய தூதனை கண்டு மிகவும் தாழ விழுந்து, ஐயோ நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை, வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்றாலும் மீண்டும் இந்த பிலேயாம் தொடர்ந்து செல்லுகிற காரை காட்சியை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பாலாக் நம்மை கனம் பண்ணுவான், நம்மை பெரியாளாக்கி விடுவான் என்ற எண்ணம் இவனுக்குள்ளே காணப்பட்டிருக்க கூடும். எனவே அவன் தொடர்ந்து செல்கிறான். அவனுக்காக சிறந்தவைகளை அடித்து புசிக்க கொடுக்கிறான்.
அது மாத்திரமல்ல, நிற்கக்கூடாத இடத்துல போய் நிற்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடைகளில் ஏற பண்ணினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். நான் அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். மீண்டும் மீண்டும் கர்த்தரிடத்திலே கேட்கிற காரியங்களை விட்டுவிட்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை அதை நான் உறுதியாக பற்றி கொண்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய ஃபெல்லோஷிப் கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடு கூட இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் உலக பிரகாரமான மனிதனுக்கு பின்பாக ஓடுவேனே என்றால் அதனுடைய பின் விளைவை நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் பாகாலுடைய மேடையில் போய் ஏறி நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே பிரதான காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய மனிதனாகிய பிலேயாமை அவர்கள் தேடி வருகிறார்கள். ஆனால் உம்மை கனம் பண்ணுவேன், உமக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன் என்று சொன்ன மாத்திரத்திலே பிலேயாம் அவர்களுக்கு பின் செல்லுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எலியா மற்றும் எலிசா தீர்க்கதரிசி போன்ற தீர்க்கர்கள் வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எலிசா நாகமானை பார்க்காமல் நீ போய் மூழ்கு, ஏழு விசை நீ மூழ்கு, சுகம் பெறுவாய் என்று சொன்னார். இந்த உலக வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறேனா, அல்லது இந்த பீலா பிலேயாமை போன்று மனிதர்களுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலே நாம் காணப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற அந்த தியானத்திலே நாம் அவர் நம்மை தடைபண்ணுகிறவர் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தருக்கென்று பணிவிடை செய்கின்ற இந்த அனுபவத்திலே நான் யாரை சார்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், நான் யாருக்கு பின்னாக ஓடிக்கொண்டிருக்கிறேன்? ஒருவேளை இந்த பிலேயாம் பாலாக்குக்கு பின்ன பின்பதாக அவனுடைய மனிதர்களுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருந்தபடினாலே அவன் பாகாலுடைய மேடையில் போய் நின்றான். நிற்கக்கூடாத இடத்திற்கு போய் பிலேயாம் நின்றான் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவருடைய பரிசுத்த ஆவியானவர் தடைபண்ணுகிறவர். நான் அவரிடத்துல கேட்க வேண்டும், அவரிடத்துல அமர்ந்திருக்க வேண்டும், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். செய்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சரியாய் நடத்தி விடுகிறார். ஒருவேளை எலிசா தீர்க்கதரிசியின் காலத்திலே எப்படி கூடவே இருந்து செயல்பட்டாரோ அப்படியே உங்களோடு கூட இருந்து செயல்பட போதுமானவராக இருக்கிறார். எலியாவின் நாட்களிலே கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிற நாவுகளை எழுப்பி கொடுத்தவர் உங்களோடு கூட இருந்து நம்முடைய சமகாலத்திலே அப்படி செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவரோடு கூட அமர்ந்திருக்கிற அந்த பழக்கத்திலே, ஆவியானவரோடு காத்திருந்து ஜெபிக்கிற அந்த பழக்கத்திலே ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராக காணப்படுகிறாரா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சில வேளைகளிலே ஆவியானவர் நம்மை தடை பண்ணுகிறார், போகாதே என்று சொல்லுகிறார். ஒருவேளை நான் அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் ஆண்டவர் இன்னும் நம்மை நன்றாய் சேவ் பண்ணி விசுவாச வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு சிறந்த ஊழியக்காரனாய், ஒரு சிறந்த மனிதனாய், ஒரு சிறந்த குடும்பமாய் நம்மை ஏற்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை நடத்தட்டும். இதனுடைய தொடர்ச்சி பகுதியை நாம் நாளைய தினத்திலேயும் தியானிக்கப் போகிறோம். எனவே நாம் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம், ஜெபத்தோடு கூட கேட்போம். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.